எதிர்நீச்சல் நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தின் போக்குவரத்துறை அமைச்சர் bike taxi சம்பந்தமாக பேசிய பேச்சு சர்ச்சையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று நம்மிடையே தமிழ்நாடு சாலை போக்குவரத்து தொழிலாளர்கள் சம்மேளனத்துடைய மாநில தலைவர் கே ஆறுமுகநயினார் நம்முடன் இணைந்துள்ளார். அவரை வரவேற்போம். வணக்கம் ஆறுமுகநயினார் அவர்களே.
வணக்கம்.
இன்றைக்கு தமிழக போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் bike taxi தடை செய்வதற்கு மாறாக அதை வரவேற்று ஆதரிக்கக்கூடிய வகையில் பேசியிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
அமைச்சருடைய பேச்சு வந்து அமைச்சராக இருப்பவர் சட்டம் என்ன சொல்கிறது, அதே போல எதை அரசு செய்வதற்கு தயாராக இருக்கிறது என்கிற அடிப்படையில் தெளிவாக பேசியிருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அமைச்சர் ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லாமல், சரியான நிலைப்பாடு எடுக்காமல், அதாவது ஓட்டலாமா ஓட்டக்கூடாதா என்பதை பற்றி தெளிவாக சொல்லாமல் இரண்டுக்கும் இடையில போகிற போக்கில் சட்டத்துக்குட்பட்டு செயல்படுவதை பற்றி பரிசீலிப்போம் என்ற அடிப்படையில் சொல்லி இருக்கின்றார். உண்மையிலேயே சட்டப்படி இந்த இருசக்கர வாகனங்களை பைக் டாக்ஸிகளை பயன்படுத்தலாமா என்பது மிக முக்கியமான கேள்வி. பொதுவாக இன்றைக்கு வாகனங்கள் இரண்டு வகையான வாகனங்கள் நாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒரு சில வாகனங்கள் தனிநபர் வாகனங்கள், இன்னொரு பகுதி வாகனங்கள் பொது போக்குவரத்துக்கான வாகனங்கள். இப்போ லாரி, டாக்ஸி, அரசு பேருந்துகள், பயணிகள் பேருந்து, வேன், இதெல்லாம் வந்து பொது பயன்பாட்டுக்கான வாகனங்கள். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, பொது பயன்பாட்டு வாகனங்கள்ல மஞ்சள் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க நம்பர் போர்டுல, தனியார் பயன்பாட்டு வாகனங்களுக்கு வெள்ளை போர்டு அடிச்சிருப்பாங்க. இந்த பொது பயன்பாட்டு வாகனங்களுக்கு என்று சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றது. குறிப்பாக பொது பயன்பாட்டு வாகனங்களுக்கான வரி விகிதம் என்பது வேறு. அரசாங்கம் இது ஒரு தொழில் என்று நடத்துவதால் வரி விதிக்கக்கூடிய அடிப்படையில் அதுக்கு வரிகள் வரி என்பது இருக்குது. ரெண்டாவது, இந்த பொது போக்குவரத்து வாகனத்துல பயணிகளோ அல்லது வந்து பயணிகள் சம்பந்தப்பட்ட பொருட்களோ ஏற்றி செல்லும் பொழுது ஏதாவது விபத்து ஏற்பட்டால் அது வந்து விபத்துக்கு நஷ்ட ஈடு கொடுக்கக்கூடிய அடிப்படையில இன்சூரன்ஸ் செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப தனிநபர் இன்சூரன்ஸ் என்பது வேற, பொது பயன்பாட்டு வாகனங்களுக்கான இன்சூரன்ஸ் என்பது வந்து வேறு. அப்படி வந்து இப்ப இன்சூரன்ஸ் செய்யப்பட்டிருக்கணும். மூணாவது, இந்த வாகனங்கள் ஓடுவது சரியான கண்டிஷன்ல தான் ஓடுதா, ஏன்னா இதை பயணிகள் பயன்படுத்த போறாங்க, பொது பயன்பாட்டுல இந்த வாகனம் இருக்க போகுது என்ற அடிப்படையில் வருடத்திற்கு ஒரு முறை இந்த வாகனங்களை புதுப்பித்து எஃப்சி எடுத்து ஃபிட்னஸ் சர்டிபிகேட்டு ஆர்டிஓட்ட வாங்கணும். இப்போ ஃபிட்னஸ் சர்டிபிகேட் வாங்கணும், வண்டிகள் புதுப்பிக்கப்படணும், அதற்கேற்ப வரி கட்டணும், அதே மாதிரி போகக்கூடிய பயணிகளுக்கான இன்சூரன்ஸ் கிடைக்கணும். இத்தனை வசதிகளும் செய்தால்தான் அது பொது போக்குவரத்து வாகனம். பைக்குகளை பொறுத்தளவுல அது தனிநபர் பயன்பாட்டிற்கான வாகனம். இந்த வண்டி என்ன கண்டிஷன்ல இருக்குதுன்னு வந்து யாருக்கும் தெரியாது. ரெண்டாவது, இந்த வண்டியை வந்து யாரும் செக் பண்றதும் கிடையாது. மூணாவது விஷயம், இதுல வந்து இன்சூரன்ஸே கிடையாது. ஏதாவது விபத்து ஏற்பட்டால் இது வாடகை வாகனமாக பயன்படுத்தியதால் ஏற்பட்ட விபத்து என்று இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து சொல்லிச்சுன்னா அதுக்கு நஷ்ட ஈடு உட்பட வந்து இதுக்கு கிடைக்காது. இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தாலும் கூட இது வாடகை வாகனமாக பயன்படுத்தப்பட்டது என்ற வாதத்தை இன்சூரன்ஸ் கம்பெனி வச்சுச்சுன்னா நஷ்ட ஈடும் கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து அரசாங்கத்துக்கும் எந்த விதமான வருமானமும் இல்லை. ஆக இது முழுக்க முற்றிலும் சட்டவிரோதமானது. ஏற்கனவே தமிழக அரசு, தமிழக அரசுடைய காவல்துறை, அதே மாதிரி போக்குவரத்து துறை இந்த சட்டவிரோத இயக்கத்தை தடை செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டார்கள். அந்த வழக்குல rapido ஆப் வந்து கூகுள் பிளே ஸ்டோர்ல இருந்து டவுன்லோட் பண்ணி இதை பயன்படுத்துறாங்க. அதனால கூகுள் பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்பை தடை செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதுக்கப்புறம் அந்த rapido கம்பெனிக்காரங்க வந்து அப்பீல் போனாங்க. அவ அப்பீல்ல என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய ஆப் வந்து வெறும் தமிழ்நாட்டுக்கான ஆப் கிடையாது, இது இந்தியா பூரா பயன்படுத்தக்கூடிய ஆப்பு. அப்படி இந்தியா பூரா பயன்படுத்தக்கூடிய ஆப்பை வந்து நீங்க தடை செஞ்சீங்கன்னா இது அனுமதிக்கப்பட்ட மாநிலங்கள்ல பிரச்சனை ஏற்படும், அதனால அந்த தடையை நீக்க வேண்டும் என்று அப்பீலுக்கு போனாங்க. அப்ப நீதிபதி வந்து சரி தடையை நீக்கிறோம், நீங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு இயக்கங்கள் ஒன்று இடைக்கால தீர்ப்பு அளித்து அந்த வழக்கு இன்னும் வந்து ஹைகோர்ட்ல நிலுவையில் இருக்கு. இப்ப இந்த சூழ்நிலையில இன்றைக்கு எங்களுடைய சாலை போக்குவரத்து சம்மேளனத்தின் சார்பாக இந்த rapido அதே மாதிரி ஓலா போன்ற வாகனங்கள் சட்டவிரோதமாக இயக்கப்படுது, இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கடந்த பதின பத்தாம் தேதி அன்றைக்கு தமிழ்நாடு பூரா இயக்கம் நடத்தினோம். அந்த இயக்கத்தை ஒட்டி டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் இது தடை செய்யப்படும், இது ஓட்டப்படாது என்று ஒரு அறிவிப்பை கொடுத்தார். அது சர்ச்சையாகி அந்த சர்ச்சைக்கு பதிலளிக்கும் பொழுதுதான் அமைச்சர் இப்படி போகிற போக்கில் விவரங்களை சொல்லி இருக்கிறாரு. அதனால இது சட்டவிரோதமான இயக்கம், சட்டவிரோதமான இயக்கத்தை அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டும். இதனால் பொதுமக்களுக்கும் பாதிப்பு, பயணம் செய்பவர்களுக்கும். இன்னைக்கு வந்து கொஞ்சம் காசு கொடுக்கறது ஈஸியாக தெரியலாம், நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனையினால பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய சிரமங்களை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில இதை தடை செய்ய வேண்டும் என்பதுதான் நாங்கள் கொண்டு போறோம்.
அதிலே ஒரு இன்னொரு அம்சமாக இது வந்து ஒரு பாதுகாப்பற்ற பயணம் என்ற அடிப்படையில நிறைய நீங்க சொல்ற மாதிரி விபத்துகளும் ஏற்படுது. ரெண்டாவது பாலியல் துன்பல்கள், பாலியல் வன்முறைகள்லாம் கூட நடந்திருக்குது. அதுக்கான ஒரு ஒழுங்குமுறைகளையோ விதிமுறைகளையோ ஒரு அரசாங்கம் உருவாக்காம அவசர அடிப்படையில் அமைச்சர் பேசுவது என்பது யாருக்கு ஆதரவாக செயல்படுறார் என்ற ஒரு ஐயப்பாடும் வருது இல்லையா? அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல பொதுவாக இந்த அரசாங்கம் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்குது. என்னத்துக்காக சொல்றோம் அப்படின்னா, இப்போ மீட்டர் கட்டணம் இருக்குது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் ஆக்ட் படி, மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் படி மீட்டர் கட்டணத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய உரிமை வந்து அரசாங்கத்துக்கு தான் இருக்குது. அந்த அடிப்படையில இப்ப டாக்ஸிக்கு கட்டணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு இவங்க நிர்ணயம் பண்ணவே இல்லை. ஆட்டோவுக்கான மீட்டர் கட்டணம் ரெண்டாயிரத்தி பத்தி மூணுக்கு பிறகு நிர்ணயம் செய்யவே இல்லை. ஆனா இந்த நிறுவனங்கள் ஓலா, ஊபர் போன்ற நிறுவனங்கள், rapido போன்ற நிறுவனம், இவங்களே ஒரு கட்டணத்தை நிர்ணயம் செய்து அந்த கட்டணத்தை வசூல் பண்றாங்க. நீங்க வந்து எல்லா ஆட்டோவிலையும் மீட்டர் பொருத்திருக்காங்க. எதுக்கு மீட்டர் பொருத்திருக்காங்க? மீட்டர் இல்லாட்டி எஃப்சி கொடுக்க மாட்டாங்க. மீட்டர்ல வந்து ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல பிக்ஸ் பண்ண அமௌண்ட்டை வச்சு மீட்டரை காமிச்சு எஃப்சியை வாங்குறாங்க. இப்ப தெரிந்தே அரசாங்கம் தவறு செய்கிறது. அது இவங்க வந்து சட்டவிரோதமாக ஒரு கட்டணத்தை வசூலிப்பதற்கு நாங்க இதெல்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட் கமிஷனர்கிட்ட பேசியிருக்கோம். வேற இடம் இந்த ஓலா, ஊபர் போன்ற நிறுவனங்கள் இது மாதிரி பல வாகனங்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து இயக்கக்கூடிய அக்ரிகேட்டராக செயல்படுறாங்க. இன்றைக்கு மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட்ல அக்ரிகேட்டர் என்று ஒரு பதம் இருக்கிறது, ஒரு வார்த்தை இருக்கிறது. நாங்க அரசாங்கத்துல என்ன, இந்த அக்ரிகேட்டருக்காக தான் ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க. இந்த அக்ரிகேட்டர் எப்படி செயல்பட வேண்டும், ஓலா எப்படி செயல்பட வேண்டும், ஊபர் எப்படி செயல்பட வேண்டும், அக்ரிகேட்டர்னா எப்படி இருக்கணும், அவருடைய விதிமுறைகள் என்ன, இந்த ரூல்ஸை தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணணும் என்று கடந்த மூன்று ஆண்டுகளாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அப்ப சட்டப்படி செய்ய வேண்டிய வேலைகளை அரசாங்கம் செய்யாமல் இன்றைக்கு கார்பரேட் நிறுவனங்கள் அவர்கள் இஷ்டத்திற்கு எதைனாலும் செய்வதற்கான ஏற்பாட்டை இன்றைக்கு அனுமதித்துக் கொண்டிருக்கிறது. அதனால இதை வந்து கட்டாயமாக நாம் சட்டத்தை பாதுகாக்கிறது மட்டுமல்ல, ஒரு பக்கம் பொதுமக்களுக்கு பாதிப்பு, தொழிலாளிகளுக்கு பாதிப்பு, அந்த அடிப்படையில இதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
இப்போ கர்நாடகாவில் வந்து பெங்களூர்ல பொறுத்த வரைக்கும் எரிபொருள் விலைக்கு ஏற்ற மாதிரி மீட்டர் கட்டணத்தை மாற்றி அமைக்கிறதுக்கு அந்த அரசாங்கம் ஒரு கொள்கை விலையில முடிவெடுத்து அமல்படுத்திக்கிட்டு இருக்கு. கேரளாவில் பொறுத்த வரைக்கும் வந்து மாநில அரசே வந்து ஒரு ஆப்பை உருவாக்கி அந்த ஆப்பை பயன்படுத்துவதற்குண்டான ஒரு வழிமுறைகளையும் அங்கே உருவாக்கியிருக்கு. இந்த இரண்டு கோரிக்கைகளும் தமிழக அரசாங்கத்துக்கு பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்த பிறகும் கூட இந்த அரசை ஏன் அதுல வந்து ஒரு முனைப்பு காட்டல, ஏன் அதுக்கான ஒரு தீர்வை நோக்கி போக மாட்டேங்குது அப்படின்ற நிலைப்பாடுல நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அரசாங்கம் அரசாங்கமே நிர்ணயித்த இல்லாட்டி அரசாங்கமே முடிவு செய்த சில முடிவுகளை கூட அமல்படுத்துவதில்லை. இந்த மீட்டர் கட்டண பிரச்சனை வந்த பொழுது அரசாங்கம் மகாலிங்கம் கமிட்டி என்று ஒரு கமிட்டியை நியமனம் செய்தது. அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பொறுப்பை கொடுத்து மீட்டர் கட்டணம் எப்படி நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று. அந்த மகாலிங்கம் கமிட்டி ஒரு மிகப்பெரிய ரெக்கமெண்டேஷனை கவர்மெண்ட் கொடுத்திருக்கு. அந்த மகாலிங்கம் கமிட்டியினுடைய ரெக்கமெண்டேஷன் படி எரிபொருளுடைய விலை என்ன, ஒரு வாகனம் ஒரு நாளைக்கு ஓடினால் எவ்வளவு தேய்மான செலவு ஏற்படும், அது மாதிரி அன்றைக்கு இருக்கக்கூடிய விலைவாசியில் தொழிலாளிகளுக்கு என்ன ஊதியம் கொடுக்க முடியும், ஆட்டோவுக்கு என்ன வாடகை கொடுக்க முடியும், இப்படின்னா வந்து எவ்வளவு கிலோமீட்டர் ஒரு வண்டி ஒரு நாளைக்கு இயங்க முடியும், அப்படின்னா மீட்டர் கட்டணம் எவ்வளவு பொருத்தலாம் என்று அந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அதை ரெவ்யூ பண்ணி நீங்க மாத்திடுவீங்க என்று சொல்லி ஒரு மகாலிங்கம் கமிட்டி ரெக்கமெண்டேஷன் என்ற அடிப்படையில் இந்த மீட்டர் கட்டணம் நிர்ணயம் செய்வதற்கான ஒரு கமிட்டியை அரசாங்கம் அமைத்து அந்த கமிட்டியினுடைய ரெக்கமெண்டேஷன்லாம் அரசாங்கத்துக்கு இருக்குது. ஆனா அரசாங்கம் அமைத்த கமிட்டியை அரசாங்கமே வந்து இன்றைக்கு வந்து ஃபாலோ பண்ண இப்படி ஒரு கமிட்டி இருக்குதான்னே இப்ப இருக்கக்கூடிய போக்குவரத்து அதிகாரிகளுக்கு தெரியுமா, இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு தெரியுமாங்கிறதே நமக்கு வந்து சந்தேகமாக இருக்கிறது. அதனால எங்களை பொறுத்தளவு அந்த மகாலிங்க கமிட்டி ரெக்கமெண்டேஷன் ஒரு நல்ல ரெக்கமெண்டேஷன். அது பொதுமக்களுக்கும் பாதிப்பு ஏற்படாது, இந்த தொழிலை நம்பியுள்ள தொழிலாளிகளுக்கும் பாதிப்பு ஏற்படாது. ஒரு நல்ல முறையில் ஆய்வு செய்து அந்த பரிந்துரைகள் அடிப்படையில் மீட்டர் கட்டணம் நிர்ணயம் செய்ய வேண்டும். அந்த பரிந்துரைகள் அடிப்படையில் வாகனங்களை இயக்குவதற்கு அரசாங்கம் உத்தரவாதம் செய்ய வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்துக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை.
அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை உருவாக்குறதுல அதை ஒழுங்குபடுத்துவதற்கோ தயாராக இல்லாத ஒரு சூழ்நிலையில குறிப்பாக ஆட்டோ ஓட்டுநர்களும் இன்னைக்கு பொதுமக்களும் ரெண்டு பேருமே வந்து ஒரு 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 மோதலை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அரசு திட்டமிட்டு உருவாக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, திட்டமிட்டு இல்ல, அரசாங்கம் வந்து பொறுப்பற்ற முறையில சில விஷயங்கள்ல வந்து அரசாங்கம் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதுல இன்னொரு பெரிய பிரச்சனையும் இருக்குது. இது ஏதோ வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டுமல்ல, இன்றைக்கு வந்து உலகம் முழுவதும் பொது போக்குவரத்தை பலப்படுத்தணும்னு அஹ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வந்து மழை மாறி மாறி பெய்யுது, கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. இந்த காலநிலை மாற்றத்திற்கு வாகனத்தினுடைய எரிபொருள் பயன்பாடு மிக முக்கியமான காரணம். இப்ப நீங்க சென்னை சிட்டிக்குள்ள ஒரு ஆய்வு என்ன சொல்லுது என்றால், சென்னை சிட்டிக்குள்ள எல்லா டிராபிக் சிக்னல்லையும் ஒரு நிமிடம் வண்டி நின்றால் இருபத்தி ஐயாயிரம் லிட்டர் எரிபொருள் வேஸ்டா போகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ வாகனங்களுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்த வேண்டும், வாகனங்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும், பொது போக்குவரத்தை பலப்படுத்தணும், பொது போக்குவரத்துக்கு அரசாங்கம் பணம் கொடுக்கணும், பொது போக்குவரத்தில் ஏற்படக்கூடிய இழப்புகளை கூட அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வெளிநாடுகள் எல்லாம் அப்படிதான் இருக்குது, ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் அப்படிதான் இருக்குது. அதனால வந்து இது வந்து வெறும் இன்றைக்கு உள்ள சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, நம்முடைய எதிர்கால தலைமுறை எதிர்கால தலைமுறை ஒரு நிம்மதியான உலகத்தில் வாழ இவ்வளவு டூ வீலரை எதுக்கு ஓட்டணும்? நீங்க வந்து பொது போக்குவரத்து வாகனங்கள் இருக்குது, இப்ப பொது போக்குவரத்து வாகனங்கள் லாரி இருக்குது, பஸ் இருக்குது, டாக்ஸி எல்லாம் இருக்குது. இந்த பொது போக்குவரத்து வாகனங்கள் எப்சிக்கு போகும் பொழுது, இல்லாட்டி இந்த பொது போக்குவரத்து வாகனங்கள் உற்பத்தி செய்யும் பொழுது அரசாங்கம் என்ன கட்டுப்பாடு வைக்குது அப்படின்னா, இந்த பொது போக்குவரத்து வாகனங்கள் எழுபது கிலோமீட்டருக்கு மேல வேகத்தில் போகக்கூடாதுன்னு ஸ்பீடு கண்ட்ரோல் வச்சிருக்கிறாங்க. இப்போ பொது போக்குவரத்து வாகனங்களுக்கெல்லாம் மக்கள் பயணம் பண்ணக்கூடிய பொது போக்குவரத்து வாகனங்களுக்கு ஸ்பீடு கண்ட்ரோல். இந்த டூ வீலருக்கு என்ன ஸ்பீடு கண்ட்ரோல் இருக்குது? இதுக்கு எதுக்கு three hundred C C two wheeler வரணும்?
த்ரீ ஹண்ட்ரட் டூ டூ வீலர்ல வந்து என்ன வந்து பிளைட் மாதிரி வேகமா போக போறாங்களா? நிறைய இருக்கக்கூடிய இப்ப தமிழ்நாட்டுல வந்து ஆக்சிடென்ட்ல ரெண்டாவது மாநிலம் இல்லை, இந்தியாவுல ஆக்சிடென்ட் ஆகிற அதிக மாநிலங்கள்ல தமிழ்நாடு ரெண்டாவது இடத்தில் இருக்குது. அதிகமாக ஆக்சிடென்ட்ல இறப்பவர்கள் வந்து இரு சக்கர வாகன ஓட்டிகள், இரு சக்கர வாகனங்களில் பயணம் பண்ணுவாங்க. அப்படி இருசக்கர வாகனத்துலதான் ஆக்சிடென்ட் அதிகமாகுது. இப்ப சென்னை சிட்டிக்குள்ள பஸ் ஆக்சிடென்ட்டை விட லாரி ஆக்சிடென்ட்டை விட இருசக்கர வாகனங்களில் ஆக்சிடென்ட் ஆகி மரணம் அடைவர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருசக்கர வாகனத்தை நான் வந்து பொது போக்குவரத்துக்கு பயன்படுத்துவேன், காசு கம்மி தான், காசு கம்மி தான் எதுனாலும் செய்ய முடியுமா? கள்ளச்சாராயம் வந்து விலை கம்மி, கள்ளச்சாராயம் விலை கம்மிங்கிறதுனால வந்து மக்களை கொடுக்க அரசு அனுமதிக்குமா? அது ஏன்னா அரசாங்கத்துடைய வருமானம் பாதிக்கும். ஏன்னா விலை குறைவு, விலை குறைவுனா சட்டவிரோதமாக எதைனாலும் செய்யலாமா? அரசாங்கம் முறைப்படுத்தும், அவ்வளவுதான். அதனால அரசாங்கம் வந்து இதுல வந்து பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்ளுகிறது. மீட்டர் கட்டணமாக இருக்கட்டும், இந்த காலநிலை மாற்றத்துக்கு ஏற்பட அடிப்படையில பொது போக்குவரத்தை மேம்படுத்துவதாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களிலும் மக்களுடைய பாதுகாப்பு, தேசத்தினுடைய நலனை உள்ளிட்டு அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிலைப்பாடு.
இதுவரை நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட கே ஆறுமுகநாயனார் அவர்களுக்கு நமது சேனலின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். வணக்கம். எதிர்நீச்சல் சேனலை.